Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ரெக்னன்சி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அந்த கமெண்ட் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த சிஸ்டருக்கு பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரோஸ்கோபி, லேப்ரோஸ்கோபி, அப்புறம் 7 தடவை IUI இதெல்லாம் பண்ணி ஃபெயில் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து IVF தான் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து டாக்டர் சொல்லி முடிவு செஞ்சுருக்காங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை பார்த்து ஒரு 2 மாதம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது அந்த 2 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி ப்ரெக்னென்ட் ஆகி இப்போ வந்து அவங்களுக்கு பாய் பேபி பிறந்திருக்கு. 17 நாள் ஆகுது குழந்தை பிறந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க இவ்வளோ ட்ரீட்மெண்ட் ஃபெயில் ஆனதுக்கப்புறம் 2 மாதத்தில் எப்படி அவங்களுக்கு ஓகே ஆச்சுன்றது எனக்கே கொஞ்சம் மிராக்கிளாக தான் இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது பார்க்க. அவங்களுக்கு அந்த 2 மாதம் தான் அதை ஃபாலோ பண்ணி குழந்தை தங்குச்சு. பட் அது கோஇன்சிடென்ஸாக நடந்துச்சா இல்லை ரெமிடிஸ் ஆலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த 2 மாதம் எடுத்து அவங்களுக்கு ஓகே ஆயிருக்கு. எனக்கு வந்து அந்த ஹோப்போடு அவங்க ட்ரை பண்ணதில் அவங்களுக்கு வீணாகலை, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்கும் 1 மாதம் 2 மாதத்தில் ஓகே ஆகும் அப்படின்னு நான் ஷுவராக சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்குமே அவ்வளோ சீக்கிரம் ஆகுமான்றதும் தெரியல. ஆனால் நம்ம ஒரு ஹோப்போடு ட்ரை பண்ணுறது தப்பு இல்லை. ஒரு 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், 6 மாதம் கண்டினியூவாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி நான் ரொம்ப வருஷம் நான் ட்ரை பண்ணிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணி எனக்கு இதாகிடுச்சு, எனக்கு ரொம்ப நாள்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்றவங்க அட்லீஸ்ட் ஒரு 4 மாதம் 5 மாதம் அது ட்ரை பண்ணுங்கள். எனக்கு அவசரம் இல்லை, எனக்கு நான் இப்போ தான் மேரேஜாக இப்போ தான் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன்றவங்க 1 இயர் கூட நீங்கள் ரெமிடிஸ் எடுத்துகிட்டு நேச்சுரலாகவே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ரெமிடிஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, யோகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்த்தான ஒரு ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவுகள், விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய உணவு, ஓவுலேஷனுக்கு முன்னாடி சில உணவு, ஓவுலேஷனுக்கு அப்புறம் உணவு, அப்புறம் உங்களுக்கு இரகுலர் இருக்குது அப்படின்னா இந்த வெந்தய டீ, க்ளோ வாட்டர், இந்த மாதிரி நேச்சுரலான ரெமிடிஸ் தான் நான் சொல்கிறேன். ஸோ ரெமிடிஸ் அப்படின்னா எனக்கு கண்டது கழுதெல்லாம் நம்ம சாப்பிட்ணுமோ அப்படின்லாம் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 மாதம் தான். இவங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருக்குமே எல்லாம் நார்மல்னு சொல்லியும் கூட அவங்களுக்கு தள்ளி போயிருக்கு. ஸோ இது வந்து கைண்ட் ஆஃப் அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது விமனுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, மென்னுக்கும் ஸ்பெர்ம் நல்லாயிருக்கும். பட் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆக முடியாமல் போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுமே நார்மல் ரெமிடி, ஃபுட்டு எல்லாமே நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த சிஸ்டர் ஒரு 6 tips வந்து ஃபாலோ பண்ணியிருக்கதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது வெந்தய டீ தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ப்பப்பையில் நீர் கோர்த்துருக்கு, நீர் கட்டி இருக்குது, அதுக்கு கம்மி பண்ணும். உடம்புல சர்க்கரை அளவு இருக்குன்னா அதை கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஹீட்டு இருக்குது அப்படின்னா அதை கம்மி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எக்கு க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். நம்பர் 2 கிராம்பு தண்ணீர். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷனில் பிரச்சனை இருக்குது. இப்போ விமன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ஆக ஆக ஓவுலேஷன் ஆகிறதுல பிரச்சனை வரலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒருவேளை LH hormone வந்து நார்மலாகவே சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால LH hormone போதுமான அளவு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு வேளை நீங்கள் கிராம்பு தண்ணீர் எடுக்கிறது மூலமாக அந்த ஹார்மோன் சீராகி ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இந்த கிராம்பு தண்ணி. இதெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்ற வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின் எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டருக்கு பாடி ஹீட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த பாதாம் பிசின் வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு கொஞ்சோண்டு ஒரு 2-3 பீஸ் ஸ்மால் பீசஸ் வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து குடிக்கணும். இது எக்கு க்ரோத்துக்கும் ரொம்ப சத்து. பாதாம் சத்து மாதிரியே பாதாம் பிசினும் சத்து. உடம்பு குளிர்ச்சிக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது ஹஸ்பண்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம், ஸ்பெர்முக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு மாதுளம்பழம், ஒரு கொய்யாப்பழம், அதாவது இந்த 2 பழமுமே பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு, கருமுட்டை வளர்ச்சிக்கு, கருமுட்டையோட குவாலிட்டி அதோட தரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது 2 பழமுமே ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். பழங்கள் பொதுவாகவே இன்க்ளூட் பண்ணிக்கோங்க லைஃப்பில். நீங்கள் ஃபெர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலுமே பழங்கள் முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க. ஆனால் எல்லாருனாலும் எல்லா டைமும் பழம் சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது. அது காசு ரொம்ப அதிகம் நம்ம ஊரில். ஸோ முடிஞ்ச அளவு இந்த ஃபெர்டிலிட்டி நீங்கள் ட்ரை பண்ணுற டைமில் கொஞ்சம் அதுக்கு நீங்கள் மெனக்கடல் வச்சு பழம் தீரப்போதா அப்போ வாங்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சு பழங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நெல்லிக்காய், கொய்யாக்காய், அதே மாதிரி இந்த மாதுளம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. தக்காளி கூட நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. அதுலேயும் இந்த மாதுளை, கொய்யா, இது மாதுளை அண்டு கொய்யாக்காயில் இருக்க சத்து அதே தக்காளிலையும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நைட் படுத்தப்புறம் ஆயில் மசாஜ் வந்து ஸ்டொமக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபர்டிலிட்டி மசாஜ்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்கு என்ன அப்படின்னா, இப்போ சுழற்சி முறையில் நீங்கள் வந்து கையை வச்சு நீங்கள் அடி வயிறில் மெதுவாக clock wise anti clock wise நீங்கள் பண்ணும்போது உங்கள் கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது egg growth, ovulation, baby implantation growth எல்லாம் கரெக்டாக நடக்கும். அதை வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் பண்ணினாலுமே போதும். அதுக்கப்புறம் பீரியட் டைமில் 3 டேஸ் இலந்த இலை வந்து எடுத்திருக்காங்க. பூண்டு மிளகு அரைச்சி குடித்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இலந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக கூட நான் போட்டேன், ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடியும் போட்டிருக்கேன், ரீசெண்டாகவும் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து அடிக்கடி நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் அங்கங்கே இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி அன்ஃபர்டிலிட்டி, அதாவது சாரி அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி இருக்கவங்க, அதுக்கப்புறம் வந்து என்ன காரணமே தெரில, ரொம்ப வருஷம் குழந்த இல்லாமல் இருக்குன்றவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு இந்த இலந்தை இலை ஹெல்ப் ஆகுது. அங்கங்கே இந்த இப்போ இந்த சிஸ்டர் சொல்கிறாங்களே இது மாதிரி அப்பப்போ அங்கங்கே அந்த கமெண்ட் வந்து பார்க்க முடியுது. அதுக்காகவே நான் ரீ அப்லோட் பண்ணேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பட் அகெயின் நான் அதை பேசி போட்டேன். அந்த இலந்தை இலை வீடியோவோட கமெண்ட்டோட சாரி வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வீடியோவில் இருக்க மாதிரி நீங்கள் ஒரு தடவையாவது முடிஞ்சால் உங்களுக்கு கிடைக்கிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு, ஒரு குழந்தை வளர்ச்சிக்கு, குழந்தை தங்குறதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த இலந்தை இலைன்றது ரொம்ப வருஷமாக சொல்லக்கூடிய ஒரு பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்கக்கூடியது. அதை வந்து நீங்கள் ரொம்ப நிறைய தடவை வேணாம், பட் ஒன்ஸ் வந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்புல வந்து இஷ்யூஸ் இருக்குது, கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து பிரச்சனை, ரீசெண்டாக உடம்பு சரியில்லாமல் எனக்கு இருக்குது. அதனால தான் நான் ரெகுலராக வீடியோ போட முடியல. முடிஞ்ச அளவு நான் வாரத்தில் ஒரு வீடியோ 2 வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். கோச்சிக்காதீங்க ரிப்ளை வரலன்னு.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ரெமிடிஸ் பற்றி டவுட் இருக்குன்னா அந்த டவுட்டை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இலந்தை இலையா, இலந்தை இலை ஹெல்தி லைஃப் ஹிஸ்ட்ரி நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் அதிலேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க. ஸோ எல்லாருக்கும் சில இஷ்யூஸ் இருக்க மாதிரி எனக்குமே இஷ்யூஸ் வந்து இப்போ போய் இருக்குது உடம்புல. ஸோ எனக்கு கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் நான் ரெகுலராக வந்து ஆக்டிவாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் போட்டு உங்களை என்கரேஜ் பண்ணுவேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.